நேற்று வியாழக்கிழமை மாலை தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அந்த அறிவிப்பு தமிழ்நாட்டு மக்களை மிக மிக மிகப்பெரிய ஆனந்த கடலில் ஆழ்த்திவிட்டது. பா, இப்படி ஒரு அறிவிப்பா! லண்டன் போய் படிச்சதுன்னா சும்மாவா? எப்படியெல்லாம் பண்ணுறா பாரு, எப்படி பயங்கரமாக கற்றுட்டு வந்திருக்காரு. ஏற்கனவே 20,000 புத்தகத்தை படித்தவர் இப்போ புதுசாக எக்ஸ்ட்ரா போய் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்து எப்படியெல்லாம் அரசியல் பண்ணுறாரு பாரு, என்ன மாதிரியான அறிவிப்புப்பா அப்படின்ட்டு தமிழ்நாடே ஆவலோடு காத்திருக்க தொடங்கிவிட்டது அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கணுன்ட்டு. இன்று வெள்ளிக்கிழமை அந்த காட்சி கோயம்புத்தூரில் அரங்கேறியது. அப்படிப்பட்ட ஒரு ஆனந்த மக்கள் ஆனந்தம் செய்யக்கூடிய எந்த விஷயத்தை அவர் அண்ணாமலை கூறியிருந்தார்னாக்கா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு இளம்பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டது சம்பந்தமாக திமுகவுக்கு கண்டனம் தமிழ்நாடு ஆட்சி செய்யக்கூடிய திமுக அரசு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் நான் சாட்டையால் 6 முறை அடித்துக் கொள்ள போகும் போராட்டத்தை செய்யப் போகிறேன் என்று அறிவிச்சிருந்தார் அண்ணாமலை. அந்த போராட்டத்தை அவர் இன்னைக்கு அவருடைய கோயம்புத்தூர் இல்லத்தில் நடத்தி காட்டிருக்காரு. சரியான கூட்டம். என்ன மக்கள் அந்த கட்சி சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நைலானால் செய்யப்பட்ட ஒரு சாட்டையை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த சாட்டையை அவர் பயன்படுத்தாமல் பஞ்சு இருக்குல்ல, பஞ்சியால் செய்யப்பட்ட ஒரு மென்மையான சாட்டை, அதாவது காயம் ஏற்படாத, இரத்த கட்டு கட்டாத, வலிக்காத ஒரு மென்மையான ஒரு சாட்டையை பயன்படுத்தி அவர் 6 முறை அடிச்சுப்பேன்னு சொன்னார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 8 முறை அடிச்சிட்டாரு. கணக்கில் கொஞ்சம் வீக்கானு தெரில, 8 முறை சாட்டையால் அடிச்சிட்டாரு. ஓகே, அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்க. இப்போ சூப்பராக இருக்கா? என்ன மாதிரியான ஒரு அரசியல், என்ன மனசையா, எப்படிப்பட்ட அரசியலாக கற்றுட்டு வந்துருக்காரு பாருங்க. மக்களுக்காக தன்னைத்தானே துன்புறுத்திக்கிறார். எவ்வளவு வலிக்குள்ள பார்த்துறீங்களா? இதுதான் அண்ணாமலை தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொண்டு தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய திமுகவை கண்டிக்கும் விதம்.
இது வந்து இதை பற்றி தம் விடுதலை சிறுத்தை கட்சிகள் தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்காருனாக்கா, மனநிலை சரியாக உள்ள யாருமே இப்படிப்பட்ட தண்டனைலாம் கொடுத்துக்க மாட்டாங்க, இப்படிப்பட்ட செயலாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் முகநூலில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, சுயமரியாதை உள்ள எந்த தலைவனும் இப்படியெல்லாம் அடிச்சுக்கிட்டு போராட்டம் நடத்த மாட்டாங்க, இது வந்து தலைவனுக்கான அறிகுறி இல்லை, தற்கொலைக்கான அறிகுறின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. என்ன பிரச்சனைனாக்கா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியை பாலியல் ரீதியாக டி ஞானசேகரன் ஒருத்தன் துன்புறுத்திருக்கானாம், பிரியாணி கடை வச்சிருக்கான். ஏன்னா அந்த பெண் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அதை காவல்துறை தீவிரமான தேடுதல் வேட்டை நடத்தி அவனை கைது பண்ணியாச்சு. இதற்கு பிறகும் நம்ம அண்ணாமலை கொந்தளிச்சு இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு வெளியிட்டார், போராட்டம் நடத்தியிருக்காரு. இதுதான் அந்த சாட்டையடி போராட்டம். ஏன்னா நம்ம கேட்குற கேள்வி என்னன்னாக்கா, இதற்கு முன்பாக மணிப்பூர் மாநிலத்தில் கலவரம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இரு இனக்குழுக்கள் கடுமையான தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. 500க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்து போயிருக்காங்க. அந்த மணிப்பூர் மாநிலத்தில் 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி ரோட்டில் இழுத்துட்டு வந்தாங்க. அதை பற்றி அண்ணாமலை எதால் அடிச்சுக்கிட்டு போராட்டம் பண்ண போறாரு? அதே போல குஜராத் மாநிலத்தில் 2002ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்து முஸ்லீம் மோதலில் அது ஒரு திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு கலவரம். அது கலவரம்னு சொல்ல முடியாது. ஒரு பிரிவினர் மட்டும், ஒரு மதவெறியர் கூட்டம் மட்டும் முஸ்லீம்களை தேடி தேடி கொலை பண்ணாங்க. 3000க்கும் மேற்பட்ட நபர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த கலவரத்தில் பில்கிஸ் பானு என்ற பெண் ஏற்கனவே அது வந்து வந்து கர்ப்பிணியாக இருக்காங்க. அந்த பெண்ணை 11 பேர் கொண்ட குழு, ஒரு மதவெறி கூட்டம், கர்ப்பிணி பெண் என்று கூட பார்க்காமல் கற்பழிச்சாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்களை எல்லாரையுமே அடித்து கொண்டாங்க. என்ன அது நடந்துச்சு. அந்த குற்றவாளிகள் 11 பேரையும் கடந்த 77ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தன்று நன்னடத்தை நிதியின் சார்பாக விடுதலை செய்கிறோம் அப்படின்ட்டு குஜராத் அரசு விடுதலை செய்தது. அவங்கள அந்த குஜராத் மாநிலத்தை சேர்ந்த பெண்கள் நெற்றி திலகம் விட்டு பாத பூஜைலாம் செஞ்சு வரவேற்றாங்க. இது ஒரு எவ்வளோ கேவலமான விஷயம். இந்திய சுதந்திர வரலாற்று இப்படி ஒரு கேவலம் நடந்ததே கிடையாது. அந்த கேவலத்துக்காக அண்ணாமலை எதை கொண்டு அடித்து போராட்டத்தை பண்ண போறாரு? இது வரைக்கும் அதை பற்றி எந்த கருத்தும் சொல்லாமல் அமைதி காத்தாரு. அதே போல் ஹத்ராஸில் ஒரு மனிஷா என்ற ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஜாதி பெண்ணை அடிச்சே கொண்டாங்க. கை காலெல்லாம் உடச்சி எலும்பும் முறிச்சு கொண்டானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள பெட்ரோல் கூட அந்த உடலை கொடுக்காம எரிச்சானுங்க. தீ வச்சு எரிச்சு ஒரு பெரிய கலவரம் நடந்துச்சு. இவ்வளவு மோசமான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. அதற்காக நம்ம அண்ணாமலை என்ன சொல்ல போறாரு? எதை கொண்டு அடிச்சுக்கிட்டு போராட்டத்தை போறாரு? இதுவரைக்கும் கருத்து சொல்லியிருக்காரா?
காஷ்மீரில் ஆசிஃபா என்ற ஒரு சிறு வயது குழந்தை, ஒரு சிறுமி, அந்த பெண்ணை கோயிலில் வச்சு ஒரு கூட்டம் கற்பழிச்சு கொண்டு இருக்கு. அந்த குழந்தைய வந்து உடற்கூராய்வு போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் சொன்னது என்னன்னாக்கா, அந்த பெண்ணுடைய வயிற்றுல, குழந்தையோட வயிற்றுல கொஞ்சம் கூட உணவு என்பதே இல்லை, உணவு கொடுக்காமலே இப்படி பண்ணி நாசம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அவர் தன்னுடைய ரிப்போர்ட்டில் கூறியிருந்தார். அந்த பெண், அந்த குழந்தையுடைய தந்தை, நான் என் ஊரெல்லாம் தேடிட்டேன், ஆனால் கோயிலில் மட்டும் போய் பார்க்கல, கோயில் என்பது ஒரு புனிதமான இடம், அந்த இடத்துல எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு தவறுலாம் நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு நான் மற்ற இடம்லாம் தேடினேன், கோயிலில் போய் தேட மறந்துட்டேன்னு சொல்ல அப்படி நடக்காத நம்பிக்கையில் போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பாஜகவை சேர்ந்த அமைச்சர் ஒருவர் தேசிய கொடியை கையில் ஏந்தி அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யணும்ட்டு போராட்டம் நடத்தினார். அதற்காக அண்ணாமலை ஏதாவது வெக்கப்பட்டு, வேதனைப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு ஏதாவது எதற்கொண்டாவது போராட்டம் நடத்தி அடிச்சுக்கிட்டு போராடினீங்களா? இதை போல இந்த பாஜக ஆட்சியில் கடந்த 10 ஆண்டு காலத்தில் இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான கொடூரங்கள் எக்கச்சக்கமாக இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடூரம் நடந்திருக்கிறது. அதற்காக அந்த பெண் காவல்துறையில் புகார் அளித்தவுடன் அந்த கைவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். அவனுக்கு விசாரணை நடத்தி அவனுக்கு மாவு கட்டெல்லாம் போட வச்சிருக்காங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகும் வெக்கக்கேடு, வெக்கப்படுறேன், சேம் சேம் திமுக கவர்மெண்ட், வெக்கங்கட்ட திமுக அரசு, மானங்கட்ட திமுக அரசுன்னு கோஷம் போடுறாங்க. இன்னைக்கு இந்த இப்படி ஒரு போராட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு நம்ம கிரேட் அண்ணாமலை. நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் வெக்கப்பட்டிருக்கணும், வேதனைப்பட்டிருக்கணும். இந்தியா இன்னொரு விஷயம், பிரிஜ் பூஷன் சிங் அப்படின்னு ஒருத்தன் மல்யுத்த சம்மேளனத்தின் தலைவராக இருந்தவன், அவன் அந்த மல்யுத்த வீராங்கனைகள்ட்ட எல்லாம் பாலியல் ரீதியாக தவறாக நடந்திருக்கான், துன்புறுத்தியிருக்கான். அதை கண்டித்து அந்த மல்யுத்த வீராங்கனைகள்லாம் டெல்லி நகர வீதியில் கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் போராடினாங்க. போராடி எங்களுக்கு நீதி வேணும்னு சொன்னாங்க. அதற்காக இந்த பாஜக அரசு கொஞ்சம் கூட அசதி கொடுக்கல. ஏன்னா அந்த பிரிஜ்பூஷன் சிங் என்பவன் பாஜகவை சேர்ந்து எம்பியாக, நாடாளுமன்ற உறுப்பினர், தன் கட்சியை சேர்ந்த எம்பி எந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு அந்த பெண்கள் தான் காவல்துறை கொண்டு அடக்குமுறை செய்யப்பட்டார்களே தவிர அவன் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படலை. அதற்கு பிறகு கோர்ட்டில் கேஸ் போட்டு அப்புறம் இந்த கோர்ட்டுடைய வழிகாட்டுதலின்படி அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு பெண் ஒலிம்பிக்கில் வந்து தங்க மெடல் வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருந்த பொழுது அவருக்கு வந்து எடை கொஞ்சம் அதிகம், 200 கிராம் அதிகமாக இருந்துச்சுன்னு காரணம் காட்டி அந்த பெண் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். வினேஷ் போகத், யாரும் மறந்துட மாட்டீங்க. இப்போ ஒரு ஹரியானா மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இப்படியெல்லாம் கொடூரங்கள் நிகழ்த்தப்பட்டது. அந்த மல்யுத்த வீராங்கனை ஒரு மாதங்களுக்கு மேலாக போராடியும் கூட அவன் மீது துரும்பு கூட கிள்ளிப்படவில்லை. அவனை கைது செய்யாமல் பாதுகாத்தது இந்த பாஜக அரசு. அதற்காக அண்ணாமலை எப்பயாவது வெக்கப்பட்டதுண்டா, வேதனைப்பட்டதுண்டா, ஏதாவது கருத்து சொல்லியிருக்காரா? எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழக பெண்ணுக்காக அவர் அந்த பெண்ணுக்கு பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்தவன் கைது செய்யப்பட்ட பிறகும் கூட அரசியல் பண்ணிட்டு இருக்காரு இந்த அண்ணாமலை. லண்டன் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு. என்னத்தை படிச்சாரோ தெரில. அவர் என்ன பண்ணுவார்? அவர் லண்டன் போயிட்டு வந்த பிறகு மீடியா யாருமே அவரை கண்டுக்கல. அதனால் அவரும் இப்படிப்பட்ட குரல் வித்தையெல்லாம் காட்டி மீடியா தன் பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்பறதுக்காக இப்படியெல்லாம் குரல் வித்தை காட்டியிருக்காரு. அண்ணாமலை இந்த சாட்டை கொண்டு அடிச்சதுக்கு பதிலாக வேற எதையாவது கொண்டு அடிச்சிருக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அவர் சொல்லியிருக்காரு, நான் இனிமேல் காலணி அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு மண்டலத்துக்கு ஏதோ அது என்ன ஏதுன்னு தெரில, வேண்டுதல் என்னன்னு தெரில. ஒரு மண்டலத்துக்கு நான் வந்து காலில் செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்ட்டு நேற்று ஒரு ஷூ எடுத்து காமிச்சிருக்காரு. செருப்பு என்பது வேற, ஷூ என்பது வேறன்னு கூட தெரியல. ஓகே, அவர் ஷூ தான், அவருக்கு போகிற ஷூ தான் அவர் செருப்பு பிள்ளை இருக்கு, எடுத்து காமிச்சிருக்காரு. காமிச்சிட்டு இன்னைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. இப்படி தான் போயிட்டுருக்கு.